Welcome back serial lovers. சும்மான வாய வச்சிட்டு இருக்காரா மனோஜ்? ரதி வீட்டுல போய் பேச போறேன்னு பேசி ரதி வீட்டுல இருக்கிற ஆளுகெல்லாம் கும்பலா சேர்ந்து கும்மு கும்முன்னு கும்மி அடிக்கிறாங்க மனோஜ. அதுக்கப்புறம் முத்து என்ன செஞ்சாரு அப்படிங்கறத நம்ம இந்த எபிசோடு ப்ரோமோ ப்ரெடிக்ஷன்லாம் இன்னைக்கு பார்க்கலாம். ரோகிணி நேரா பார்வதிக்கு கால் பண்றாங்க. அந்த ரதியோட ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. இப்பதாம்மா மீனா வாங்கினா நீ எதுக்கு வாங்குற அப்படின்னு ரோகிணி கிட்ட கேக்குறாங்க. பார்வதியும் ஆண்டி ரொம்ப முக்கியமா ஆண்டி, நாங்களும் பார்த்தா தானே ஆண்டியை சீக்கிரம் கொண்டு வர முடியும், அதனாலதான் பார்வதி ஆண்டி வாங்குறேன், நானும் மனோஜும் போய் அவங்க வீட்டுல பேசலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாமா, ஆமா ஆமாமா, ஆள் அளவுக்கு நீங்க எல்லாம் கேட்டீங்கன்னா தான் வேலைக்காகும், சரி அப்படின்னு ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்களா. மனோஜ் கிட்ட போய் இதை ரோகிணி குடுக்குறாங்க. மனோஜ் வாங்கி பாக்குறாரு. சரி நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். எதுக்கு மனோஜ், வேண்டாம், அதான் முத்து பாக்குறாருல. இல்ல ரோகிணி, நம்ம அப்படிலாம் விட முடியாது ரோகிணி, போய் பார்த்து பேசலாம். இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணி வச்சுட்டோம்னா அம்மா கிட்ட உனக்கு நல்ல பேர் கிடைக்கும் ரோகிணி, அதுக்காக தான் சொல்றேன். என்னமோ சொல்ற மனோஜ், எனக்கு என்னமோ பயமாவே இருக்கு, நம்ம தேவையில்லாம அதுக்குள்ள நுழையிறமோன்னு தோணுது மனோஜ். அதெல்லாம் ஒண்ணு இல்ல ரோகிணி, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிய கூட்டிட்டு போறாரு மனோஜ். மீனா தீபனோட போன் நம்பர் அட்ரஸ் எல்லாத்தையுமே பார்வதி கிட்ட இருந்து வாங்கினாங்களா, அதை முத்துக்கிட்ட குடுக்குறாங்க. ஓகே மீனா, நான் பாத்துக்கிறேன், நீ வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நானும் கூட வரட்டுமா, நீங்க ஏதாச்சும் அவசரப்பட்டு வாய் விட்டுட்டீங்கன்னா வம்பா போயிரும், நானும் வர்றேங்க. ஏ மீனா, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை மீனா, நான் பாத்துக்கிறேன். இல்லைங்க நானும் வர்றேங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பார்க்கு கிட்ட நிக்கிறேன், நீ வந்துறியா அப்படின்னு சொல்றாங்க. எதுங்க நம்ம வீட்டு பார்க்கு தானே? ஆமா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க பார்க் கிட்ட வந்துரு மீனா. சரிங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. முத்து பார்க்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் மீனாவும் வந்துடுறாங்க. சரி வா போலான்னு சொல்லிட்டு தீபனோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா தீபனை காணோம். தீபன் எங்கம்மா அப்படின்னு முத்து கேக்குறாரு. தெரியலப்பா, அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஏதாச்சும் போயிருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. தீபன் வீட்டுல இந்த விஷயமே தெரியாத மாதிரி நடந்துக்கிறாங்க. முத்து சொல்றாரு, தீபனை பத்தி நாங்க கொஞ்சம் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்றாங்க. வாங்கப்பா உள்ள அப்படின்னு சொல்லி முத்து மீனா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பேசுறாங்க. அப்பதான் முத்து சொல்றாரு, உங்க பையன் பரதநாட்டிய கிளாஸ் போறான், உங்களுக்கு தெரியுமா? ஆமாப்பா, திடீர்னு பார்த்தா பரதநாட்டியத்துல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னு சொன்னா அவனுக்கும் ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் வேணும்ல, அவன் சில பிரச்சனையில இருந்தான்ப்பா, அது ரிலீவ் ஆகிறதுக்கு இதுல போறேன்னு சொன்னா நாங்களும் போயிட்டு வான்னு விட்டுட்டோம்ப்பா. அம்மா என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமாமா? அங்கதாம்மா ஒரு பரதநாட்டிய கிளாஸ்ல ஒரு பொண்ணு மேல கைய வச்சுட்டாமா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அந்த பொண்ணு இப்ப பிரெக்னண்டா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே இதை கேட்டு பயங்கர ஷாக் ஆவாங்கன்னு பார்த்தா அங்க ஷாக்கே ஆகல, அப்படியே மௌனமா இருக்காங்க அவங்க ரெண்டு பேருமே. என்னம்மா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு முத்து. ரெண்டு பேரும் ஒண்ணுமே பேசல, மௌனமா இருக்காங்க. அப்பவே புரிஞ்சுக்கிறாரு முத்து, இந்த விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாரு. என்னம்மா நீங்க இவ்ளோ பெரிய விஷயத்த சொல்லிருக்க, நீங்க மௌனமாவே இருக்கீங்க, டான்ஸ் கிளாஸ்ல ஒரு பொண்ணு மேல கைய வச்சிருக்கான், இது பெரிய பிரச்சனையாகுமா அப்படின்னு சொல்லும் போதே, தம்பி இதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க யாரு இதை கேட்கறதுக்கு அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. சார் எங்க அம்மாவோட டான்ஸ் கிளாஸ்ல தான் சார் இது நடந்திருக்கு, எங்க அம்மா தான் இப்ப மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க சார். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா என் அம்மாவும் சேர்ந்து மாட்டுவாங்க சார். அதுக்கு தான் சொல்றேன், பேசாம அந்த ரதிய உங்க பையன் தீபனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், பாவம் அந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி இனிமேல் இந்த பேச்ச பேசுறேன்னா தயவு செய்து வெளியே போயிரு அப்படின்னு எழுந்திருச்சுறாரு தீபனோட அப்பா. சார் சார் கொஞ்சம் அமைதியா இருங்க அமைதியா இருங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதான் தம்பி தான் பேசிட்டு இருக்கிறே, கொஞ்சம் அமைதியா இருங்க, என்ன சொல்லுதுன்னு தான் கேட்கலாமே அப்படின்னு தீபன் அம்மா சொல்றாங்க. ஏய் பேசாம இருடி தம்பி, நீ முதல்ல கிளம்பு, எங்க விஷயம் எங்களுக்கு தெரியும், நாங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிறோம், நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லுவோம். சார் என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்க பையனோட லைஃபே போயிரும் சார், இதுல எங்க பையனோட வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லும் போதே தீபனோட அம்மா சொல்றாங்க, இப்படியே புடிவாதம் புடிச்சு புடிச்சு அவனோட வாழ்க்கையவே நீங்க கெடுத்துட்டு இருக்கீங்க, கொஞ்ச நாச்சும் நீங்க இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லும் போது முத்து கேக்குறாரு, என்னம்மா இது, இந்த விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சு இப்படி மௌனமா இருந்தா என்ன அப்படிங்கும் போதுதான் அவங்க அம்மா சொல்றாங்க, தம்பி இந்த பிரச்சனை அப்படிங்கும் போது போதுண்டி, இதுக்கு மேல இதை பேசாத தம்பி, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அங்கிருந்து போயிடுறாரு தீபனோட அப்பா. தீபனோட அப்பா போன பின்னாடிதான் அவங்க அம்மா நல்லா ஃப்ரீயா பேசுறாங்க. தம்பி இந்த விஷயத்த நான் சொல்றேன், நீ அதை கேட்டு ஷாக் ஆகாதாப்பா. என்னம்மா அவ்வளோ ஷாக் ஆகுற விஷயமா என்னது அப்படின்னு கேட்கும்போது, தீபனும் ரதியும் ஏற்கனவே லவ் பண்றது விஷயம் எங்களுக்கு தெரியும். தீபன் ரதிய லவ் பண்ற விஷயத்த சொன்னப்போ தீபன் அப்பாவும் ஒத்துக்கிட்டாரு, பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி இருந்தா போதும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரதியும் நல்லா தாங்க இருந்தாங்க. அவங்க குடும்பத்தை பத்தி விசாரிக்கும் போது தாங்க தெரிஞ்சுது, அந்த பொண்ணு மட்டும் நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி இருந்து என்னங்க பண்றது, அந்த பொண்ணோட குடும்பம் அப்படி இல்லையே, ரவுடி குடும்பங்களாமா, கட்ட பஞ்சாயத்துல பண்ற ஆளுங்களாமா. அதை கேட்டோனேவே இவர் பயந்துகிட்டாரு. அதனால இந்த பொண்ணோட சவகாசமே வேண்டாம், தீபனுக்கு ரதிய கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு இவர் முடிவு பண்ணிட்டாரு. தீபனும் எவ்வளவோ கேட்டு பார்த்தான், கெஞ்சி பார்த்தா எதுவுமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சரி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் டான்ஸ் கிளாஸ் போறேன்னு சொல்லிட்டு தீபன் போனான். நாங்க என்ன நினைச்சோம்னா இந்த பிரச்சனையில இருந்து அவன் விடுபடுறதுக்காக தான் டான்ஸ் கிளாஸ் போயிருக்கான்னு நினைச்சா கடைசியில இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறான். எனக்கு அதுதாங்க பெரிய பிரச்சனையாயிருச்சு. அதெல்லாத்த விட இந்த ரதியோட குடும்பத்துல இருந்து வேற பயங்கரமா இங்க சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க ஏதாச்சும் சுமூகமா பேசியிருந்தாங்க கூட இவங்க அப்பா யோசனை பண்ணுவாரு ரதிய தீபனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு. ஆனா ரதியோட குடும்பத்துல இருந்து வந்தவங்க எல்லாம் தடா புடான்னு அடிதடின்னு இறங்கிட்டாங்க. அதே அவங்க அப்பாக்கு செம்ம கோபமாயிடுச்சு. அவங்க அப்பா எப்பயுமே காமா இருக்கிற ஆளு, அதனால இது பிடிக்காது வேண்டான்னு சொல்லிட்டாரு. அவங்க சண்டை போடாம இருந்திருந்தாங்க கூட நம்ம வீட்டு வாரிசு ரதியோட வயித்துல வளருதுன்னு நீ எப்படியாச்சும் பேசி கீசி சம்மதம் வாங்கியிருப்பேன் தம்பி, வந்தோடனே அவரை அடிச்சுட்டாங்க, அதனாலதான் அவருக்கு கோபம் வந்துருச்சு. நீ என்னன்னாலும் சரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து வாழ வைக்க முடியாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு நீங்க கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அப்பதான் முத்து யோசனை பண்றாரு, இது எதுவுமே வேலைக்கு ஆகாது, நம்ம வேற பிளானை தான் பண்ணணும் அப்படின்னு முடிவும் பண்ணிடுறாரு. சரிங்கம்மா என்ன பிரச்சனைனாலும் சரி எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போன் நம்பரை தீபனோட அம்மாட்ட கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வெளியே வர்றாங்க. ஏங்க இப்ப என்னங்க பண்றது அப்படின்னு மீனா கேக்குறாங்க.
இவங்க கிட்ட பேசி எந்த ஒரு யூஸுமே இல்ல மீனா, நம்ம நேரா தடாலடியா தீபன் கிட்ட தான் பேசி முடிவெடுக்க வைக்கணும் அப்படின்னு முத்து சொல்றாரு. சரி தீபனுக்கு கூப்பிடுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. நீ சொல்றதும் கரெக்ட் தான் இருன்னு தீபனுக்கு கால் பண்றாங்க. தீபன் போனை அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாரு. முத்து பயங்கர கடுப்பாயிராரு. என்னடா எந்த சுச்சுவேஷன்ல இப்ப இருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம அவன் பாட்டுல போனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லும் போதே, ஏங்க பொம்பளைகளுக்கு பிரச்சனை வந்தா வீட்டுல உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க, ஆனா ஆம்பளைகளுக்கு பிரச்சனை வந்தா எங்க போவாங்க அப்படின்னு கேட்கும் போதே, அட ஆமா சரக்கு கடைக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. அப்ப அங்க போய் பார்த்தா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓ சூப்பர் ஐடியா மீனா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ வீட்டுக்கு கிளம்பு நான் போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு மீனாவை அனுப்பிச்சு விட்டுறாரு முத்து. அதுக்கப்புறம் தான் வம்பவே இழுக்கிறாரு மனோஜ். மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் ரதியோட வீட்டுக்கு போலான்னு பிளான் பண்ணிட்டு ரதியோட வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சு வீட்டுல போய் நிக்கிறாங்க. நீங்க யாரு தம்பி வந்து இங்கே நிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் சார், உங்க பொண்ணு இப்ப பிரெக்னண்டா இருக்கா கரெக்டா அப்படின்னு ஒண்ணு எல்லாருமே பயங்கர ஷாக்கா இருக்காங்க. இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்காங்க எல்லாருமே. உங்களுக்கு எப்படி தம்பி தெரியும்? அட தெரியுங்க. ஏமா நீ போய் அவங்கிட்ட போய் ஏமாந்துருக்க பாரு, அவனை முன்ன பொண்ணுன்னு தெரியாது, ஏமா இப்படி பண்ண, அவன்லாம் ஒரு மனுஷன், அவனை சம்பாதிக்கிறானா என்ன அப்படின்னு சொல்றாரு மனோஜ். கட்டுப்பாக்குறாங்க எல்லாருமே. அவனை பத்தி எங்களுக்கும் தெரியுங்க, நீங்க விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரதியோட பெரியப்பா சொல்றாரு. அவங்க அப்பா சொல்றாரு, தம்பி இப்ப எதுக்கு நீ வந்த, எதுக்கு இதெல்லாம் லெக்சர் கொடுத்துட்டு இருக்கிற, கிளம்பு கிளம்பு முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. ரோகிணி சொல்றாங்க, ஒரு சூப்பரான ஐடியாவோட தான் இங்க மனோஜ் வந்திருக்காரு, உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அட்வைஸ் சொல்றதுக்கு நீ யாரு தம்பி அப்படின்னு கேட்கும் போதுதான் இந்த டான்ஸ் கிளாஸ் நடத்தின விஜயாவோட பையன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஜயாவோட பையன்னு சொல்றப்ப எல்லாத்துக்கும் கடுப்பாகுது. ஒருத்தர் எழுந்திருச்சு அடிக்க ஓடி வர்றாரு. டே அமைதியா இரு, உட்காரு முதல்ல அப்படின்னு சொல்லி ரதியோட அப்பா சொல்றாரு. ஆக்சுவலா ரதியோட சித்தப்பா அது. ரதியோட அம்மா, அத்தை, பெரியம்மா, சித்தின்னு எல்லாம் செம்ம கோபத்துல இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த கோவம்லாம் பட்டு எந்த யூஸுமே இல்ல. இப்போ உங்க பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். இந்த பிரச்சனைய ஒரே அடியா சரி பண்றதுக்கு ஒரு சூப்பரான நான் ஐடியா வச்சிருக்கேன். இந்த தீபனை எல்லாம் நீங்க போய் கூப்பிட்டு மறுபடியும் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் நல்ல விஷயமே இல்ல. இப்பவே இப்படி பண்ணுவேன், பின்னாடி என்னென்ன பண்ணுவான் அதை முதல்ல யோசனை பண்ணிக்கிங்க. இந்த தீபன் டான்ஸ் கிளாஸ்லயே இப்படி பண்ணவன் பின்னாடி என்னென்ன பண்ணுவான், மத்த பொண்ணுகளையும் இது மாதிரி பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? அதனால தீபனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னு, அட்டப்பாவி இப்படி கவுத்து விடுறியேடா அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க ரதி. ரதியோட அப்பா சொல்றாரு, என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க, என் பொண்ணு இப்ப கர்ப்பமா இருக்கா, அந்த தீபனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காம வேற யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பா, இல்லைன்னா இவளோட வாழ்க்கைய வீணா போயிருமுல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தாங்க உங்க சூப்பர் ஐடியாவோட வந்திருக்கேன்னு சொல்றேன்ல அப்படின்னு மனோஜ் சொன்னோனே ரதியோட பெரியப்பா சொல்றாரு, அப்படி என்னப்பா ஐடியா, சரி சொல்லு கேக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வாங்க வலிக்கு. இப்போ தீபனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்க வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்க, நீங்களும் தீபனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது நல்லாவும் இல்ல. அதுக்கு தான் இந்த ஐடியாவை சொல்றேன். உங்க பொண்ணு கர்ப்பமா இருக்காங்க, உங்க பொண்ணு பேசாம அபார்ட் பண்ண சொல்லிருங்க, அதாவது கருவு களைச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு மனோஜ். என்ன தம்பி சொல்ற? ஆமா சார், இந்த வயித்துல இருக்க குழந்தைய வச்சுக்கிட்டு தீபனவே கல்யாணம் பண்ணிட்டு உங்க பொண்ணு கஷ்டப்படுறதுக்கு பேசாம உங்க பொண்ணுக்கு அபார்ஷன் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லும் போதே, டே துரோகி பயலே இப்படி பண்ணிட்டியேடா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ரதி. ஆனா வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் நம்ம மனோஜ சுத்தி வளைச்சு முறைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, இந்த கட்ட பஞ்சாயத்து குடும்பம் சுத்தி வளைச்சிருச்சு, நம்மள கட்டையாலேயே போட்டு அடிக்காம இருந்தா சரியா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு மனோஜ். ரதியோட சித்தப்பா இன்னொரு முறை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. சார் அதுதான் சார், அந்த பொண்ணுக்கு கருவை களைச்சிட்டு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொன்னோடனேவே பொல்லான்னு ஒரு கணத்துல குடுக்குறாரு ரதியோட சித்தப்பா மனோஜ. மனோஜுக்கு பல்லெல்லாம் ஆடுற மாதிரி இருக்குது. சார் ஏன் சார் இப்படி பண்ணீங்க? நல்ல விஷயம் தானே சார் சொன்னேன், நீங்க எதுக்கு சார் என்னை எப்படி அடிச்சீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல வேற ரோகிணி பதறி போயிடறாங்க. எதுக்கு என் ஹஸ்பண்ட போட்டு இப்படி அடிக்கிறீங்க, அவரு என்ன தப்பா சொல்லிட்டாரு, எல்லாம் நடக்கிறது தானா அப்படின்னு சொன்னோடனே, வாடி மகராசி வா, உனக்கு இது மாதிரி நடந்திருந்தா நீ என்ன சொல்லிருப்பா, உங்க அம்மா அப்பா என்ன சொல்லிருப்பாங்கன்னு அப்ப தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ரதியோட அம்மா, சித்தி, அத்தை, பெரியம்மா எல்லாரும் அடிக்கிறதுக்கு போறாங்க. அப்போ நிறுத்து அப்படின்னு ஒரு சவுண்டு கேக்குது. பார்த்தா நம்ம ரதியோட அப்பா நம்ம வர்க்கத்திலேயே பொம்பளை புள்ளைய கை நீட்டி அடிச்சதா சரித்திரமே இல்ல, அதனால அவளை தொடாத, அதுக்கு பதிலா இவனை சேர்த்து வச்சு அடிங்கடா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மனோஜ விடுவாங்களா, சும்மா கும்மு கும்முன்னு கும்மி சேர்ல உட்காந்து வச்சு கட்டி வச்சு அடி அடின்னு அடிச்சு தலைகளை கவுத்து விட்டு போட்டு அங்கிருந்து போறாங்க. இதெல்லாம் பார்த்து ஷாக்ல நின்னுட்டு இருக்காங்க ரோகிணி. வீட்டுல இருக்க எல்லாருமே ஏற்கனவே சொன்னாங்க, வேண்டாம் இந்த விஷயத்துல தலையிடாதீங்க மனோஜ், முத்து பாத்துக்குவாருன்னு சொன்னாங்க. மனோஜ் கேட்டாரா? கரெக்டா வம்புல மாட்டிக்கிட்டாரு. சாதாரணமா அடிச்சாவே பயப்புல தாங்க மாட்டாரு, இதுல வேற துவம்சம் பண்ணிருக்காங்க. ரோகிணி எனக்கு கொஞ்சம் காப்பாத்து ரோகிணி, என்னை காப்பாத்தலாம்ல இந்த ரவுடி பசங்க கிட்ட இருந்து அப்படிங்க மனோஜ். நீ வாயை வச்சுட்டு கொஞ்சம் சும்மாரு, நீ ஓவரா பேசுனாலதான் இது மாதிரி நடந்துருச்சு, பேசாம இரு, ஏதாச்சும் பண்ணலாம். ரவுடி பசங்க கிட்ட போய் பேசுறதுக்கு பயமா இருக்கு ரோகிணிக்கு. மனோஜ கட்டி வேற போட்டு வச்சிருக்காங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. சரி நம்ம ரவுடி பசங்க கிட்ட பேச வேண்டாம், அந்த ரதையோட அம்மா இருப்பாங்கல்ல அவங்க அந்த லேடிஸ் கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. எதுக்குமா வெளியே வர்ற அப்படின்னு கேக்குறாரு ரதியோட அப்பா. இல்ல தண்ணி தண்ணி கொஞ்சம் அவருக்கு பாவம் தண்ணி கேட்டாரு அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. இந்த பையனை கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா உன் புருஷன் பேசிக்கிட்டு இருக்கிறான், நீ எந்த காலத்துல இருக்க, இது என்ன வெளிநாடுன்னு நினைச்சுக்கிட்டானா, ஒரு சமாதானமா பேசலான்னு கொஞ்சம் கூட இல்லாம உடனே கர்ப்பத்தை கலைன்னு சொல்றான், என்ன பழக்கம் இது, இந்த மாதிரி நீ வந்து பேசுனான்னு வச்சுக்கோ உன் புருஷனோட கையை கால இடம் மாதிரி இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள ரதியோட அம்மா வந்து தண்ணிய குடுக்குறாங்க.
ரோகிணி பக்க பக்கன்னு உள்ளுக்குள்ள போய் மனோஜ் அந்த சேர்ல இருந்து கீழே கவுத்து போட்டு வச்சிருக்கிறாங்க. கர்ப்பமூச்சி மாதிரி கிடக்கிற மனோஜை தூக்கி தண்ணியை கொடுக்குறாங்க. ஏன் மனோஜ் இப்படி பேசுற, கொஞ்சம் சென்ஸோட பேசு மனோஜ், அவங்க எப்படி இருக்காங்கன்னு சுச்சுவேஷனை பொறுத்து பேச வேண்டாமா, நீ இப்படி போய் பேசிருக்க, என்ன ரோகிணி பேசுற, நான் நல்லது தானே சொன்னேன், அவங்க எதுக்கு தப்பா இதை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. அந்த சமயத்துலதான் முத்து எல்லா பக்கம் தேடுறாரு, ஒரு சரக்கு கடையில கூட தீபனை காணோம். அதனால பேசாம ரதியோட வீட்டுல போய் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ரதியோட வீட்டுக்கு போறாங்க. மனோஜ் வரதை பார்த்துட்டு இன்னொருத்தன் வர்றான் போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு ரதியோட பெரியப்பா. வரட்டும் வரட்டும், இவனுக்கும் ஒரு சின்ன பாயாசத்தை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா வர்றாரு. என்ன தம்பி என்னாச்சு? இல்லைங்கய்யா, நான் அந்த பையன்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணேன், அவங்க அம்மா ஒரு அளவுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த பையன்கிட்டயும் நான் சம்மதம் வாங்கிட்டு ரதிக்கும் தீபனுக்கும் கல்யாணத்தை முடிச்சிடலாம், அது வரைக்கும் நீங்க போலீஸு கேஸ் அது இதுன்னு எதுவும் போக வேணாம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. நாங்கெல்லாம் போலீஸுக்கெல்லாம் போகல தம்பி, உனக்கு ஒரு வாரம் டைம் தர்றோம், அதுக்குள்ள அந்த தீபன் கிட்ட எப்படியாச்சும் சம்மதத்தை நீ வாங்குற, ரதிக்கும் தீபனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ஐயா நீங்க கவலையே படாதீங்க ஐயா, அது என்னோட பொறுப்பு, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. ரூமுக்குள்ள இருக்க ரோகிணிக்கு முத்து வந்திருக்க மாதிரி சவுண்ட் கேக்குது. ஐயோ முத்து வந்திருக்கா, நம்ம இருக்கிறது தெரியக்கூடாது அப்படின்னு ரோகிணி நினைக்கும் போதே மனோஜ் டே முத்து காப்பாத்துடா காப்பாத்துடா அப்படின்னு பயங்கர சவுண்ட் போடுறாரு. ஏய் மனோஜ், எதுக்கு மனோஜ் சத்தம் போடுற, பேசாம இரு. ரோகிணி முத்து வந்திருக்கான் ரோகிணி, அவன் வந்து காப்பாத்திடுவான் நம்மள. ஆமா காப்பாத்திட்டு கடைசியில உன்னை கிண்டலா பேசுறதுக்கு உன்னை அவமானப்படுத்துறதுக்கும் தான் அவன் இந்த வேலையை யூஸ் பண்ணுவான், நீ பேசாம இரு, முத்து போகட்டும், அதுக்கப்புறம் நான் பேசி உன்னை கூட்டிட்டு போறேன், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். டேய் முத்து என்னை காப்பாத்துடா காப்பாத்துடான்னு சவுண்டு கேக்குது. முத்துக்கு அந்த சவுண்டு கேட்டோடனே என்னடா இது மனோஜ் சவுண்டு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, சார் எங்க அண்ணன் இங்க வந்தானா சார் அப்படின்னு கேட்கும்போது, ஆமா தம்பி உங்க அண்ணன் தான் வந்தான், என்ன அது கேன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான், நம்ம நாட்டு வழக்கத்தவே மறந்துட்டு அவன் பாட்டுல பேசிக்கிட்டு இருக்கான், அதான் போச்சு பயவுல இங்கேயும் வந்து மாட்டிக்கிட்டானா, இவனுக்கு வேற பொழப்பே இல்ல, வாயை கொடுத்து கொடுத்து மாட்டுறதான் இவன் வேலை. முத்து மனோஜை திட்டிட்டு அதுக்கப்புறம் ஐயா பிளீஸ் ஐயா, அவன் அப்படிதான் ஐயா தெரியாம ஏதாச்சும் வளரிக்கிட்டே இருப்பான், எதுவுமே தெரியாதுங்க, அவன் இப்படிதான் பேசுவான், அவன் ஒரு வெள்ளேந்தி, அவனை மன்னிச்சு விட்டுருங்க ஐயா முத்து சொல்றாரு. அதை கேட்டுட்டு இல்லப்பா அவனெல்லாம் விட முடியாது, ரெண்டு காட்டு காட்டிட்டு தான் விடணும், உள்ள வேணா அவங்க சம்சாரம் இருக்குது, வேணா உங்க அண்ணியை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. என்ன பார்லர் அம்மாவும் இங்க இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா பாவையா அவன் ஒண்ணுமே தெரியாதுயா, அடி தாங்க மாட்டான்யா, பிளீஸ்யா அப்படின்னு கெஞ்சுறாரு முத்து. முத்து கெஞ்சறத பார்த்தே அவங்களுக்கே பாவமா இருக்கு தம்பி, நீ கெஞ்சறத பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு தம்பி, நீ வேற என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வேற சொல்லிட்டியா, சரி தம்பி அவனை கூட்டிட்டு போ, ஆனா அந்த பயலை இந்த பக்கம் எட்டியும் கூட பார்க்க சொல்லக்கூடாது, அவங்க வந்தான்னு வச்சுக்குவான், அப்புறம் அவன் உயிருக்கு உத்தரவாதம் இல்ல, நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாரு ரதியோட அப்பா. ஐயா இல்லைங்கய்யா இல்லைங்கய்யா, அவன் இனிமேல் வரவே மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கூப்பிட்டு போட்டுங்களா அப்படின்னு கேக்குறாரு முத்து. கூட்டிட்டு போ தம்பி, இந்த ரூம்ல தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க.
ரோகிணி அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு கைய பசஞ்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் அடி வாங்கின அங்கலாப்புல உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் கட்டெல்லாம் முத்து அவுத்து விட்டுட்டு, ஏண்டா நான் தான் சொன்னனே இதுல தலையிடாத தலையிடாதன்னு லூசு மாதிரி பண்ணி வச்சிருக்கியாடா, ஏதாச்சும் ஆயிருந்தா என்னடா ஆகுறது, வா முதல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாண்டா ஆமாண்டா நீ சொன்ன நான் கேட்கல, தப்பு தாண்டா தப்பு தாண்டா, நான் முதல்ல கூட்டிட்டு போயிரு முத்து இங்கிருந்து அப்படிங்கிறாங்க. வா முதல்ல அப்படின்னு முத்து கைத்தாங்களா மனோஜை புடிச்சு கூட்டிட்டு போறாங்க. பின்னாடியே ரோகிணியும் போறாங்க. ஹால் பக்கத்துல வந்தோடனே மனோஜை பார்த்து சொல்றாங்க, டேய் என் பொண்ணு விஷயத்துல நீ தலையிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், இந்த பக்கமே எட்டி பார்க்க கூடாது, ஓடு ஓடு அப்படின்னு சொல்றாங்க. சார் நீங்க கோடி ரூபாய் கொடுத்தீங்கனாலும் சரி சார், இந்த சைடு நான் எட்டியும் கூட பார்க்க மாட்டேன், உங்களுக்கு ஒரு நமஸ்காரம் உங்க பொண்ணுக்கு ஒரு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு மனோஜ். காரில் கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாரு முத்து. இல்லடா என் கார் இருக்கு அதுல போயிடலாம், எப்படி போவ, இந்த அடிப்பட்ட கை காலோட வண்டி ஓட்டிட்டு போயிருவியா அப்படிங்கும். அதுவும் சரிதான், நம்மளால முடியாது, நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வண்டி விடுறா அப்படிங்கிறாரு மனோஜ். பார்லர் அம்மாவை பார்த்து முத்து சொல்றாரு, ஏன் பார்லர் அம்மா இவனே சரியா பேச மாட்டான் எனக்கு தெரியும், அதனாலதான் வீட்டுல இருக்க எல்லாருமே சொன்னாங்க, இவன் என்ன பொலைட்டா பேசுறாளா, எடுத்தோம் கவுத்தோம் தான் பேசுவான், இவனை போய் எதுக்கு பார்லர் அம்மா நீங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லவும் ஒண்ணுமே பேசாம செம்ம கடுப்புல இருக்காங்க ரோஹிணி. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் மொக்க காயமா ஆயிருக்கு மனோஜுக்கு. அதுக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் போட்டு மருந்தெல்லாம் கொடுத்து அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. புத்துயிரும் கொலை உயிருமா சட்டையெல்லாம் கிழிஞ்சு போய் மனோஜ் வீட்டுக்கு வர்றதை பார்த்தோன்னே வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. விஜயா மனோஜை பார்த்தோன்னே, ஐயோ என் பையனுக்கு என்னாச்சு என்னாச்சுடா என் பையனுக்கு என்னாச்சு அப்படின்ட்டு, ஏண்டா இந்த முத்து பையன் ஏதாச்சும் ஒண்ணு அடிச்சுட்டானா அப்படிங்கம்மா அப்படிங்கிறாரு மனோஜ். என்னடா சொல்லுடா அப்படிங்கும். அதுக்குள்ள அண்ணாமலை வந்துடுறாரு. ஏன் விஜயா கொஞ்சம் பேசாம இரு. டேய் மனோஜ் என்னடா ஆச்சு இப்படி அடிபட்டு வந்திருக்குது, ஏதாச்சும் கீழே கீழே விழுந்துட்டியாடா? இல்லப்பா அப்படிங்கும் போது ரோகிணி சொல்றாங்க, ஏன் மனோஜ் நீங்க ஏதாச்சும் டிச்சுக்குள்ள விழுந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ரோகிணிக்கு பயங்கர கடுப்பாகுது. இங்க பாருங்க ஸ்ருதி, இது மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க, அவர் எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டு எப்படி வந்திருக்காரு, நீங்க எப்படி ஜோக் அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதியை திட்டிட்டு இருக்காங்க ரோகிணி. அப்பதான் முத்து சொல்றாரு, அப்பா இந்த உங்க பையன் மனோஜ் இருக்கான் பாருங்க, அவனை கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்தி வைக்க சொல்லுங்க, இவன் நேரா ரதியோட வீட்டுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அதை கேட்டு எல்லாருமே வாயடைச்சு போயிடுறாங்க. டேய் உனக்கு எதுக்குடா இந்த வேலை அப்படின்னு எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவும் அண்ணாமலை சொல்றாரு, இந்த விஷயத்த போய் அவங்க கிட்ட சொல்லாமா, அவங்கள எவ்வளவு கஷ்டத்துல வந்திருக்காங்க, எப்படியாச்சு அந்த தீபன் கூட கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப கருவை களைச்சிருன்னு போய் சொன்னா கோபம் வராம இருக்குமா அப்படின்னு சொல்லும் போதே ஸ்ருதி சொல்றாங்க, அதுக்குதான் அங்கிள் நாங்க எல்லாருமே சொன்னோம் மனோஜை இதுல தலையிட வேண்டாம், முத்துவே பாத்துக்கிட்டோம்னு சொன்னோம். ஆனா மனோஜ் கேட்காம பாருங்க ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு அடியெல்லாம் பட்டு வந்திருக்காரு, பாக்குறதுக்கே பெக்கர் மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க.
ஸ்ருதி இதுதான் லாஸ்ட் வார்னிங், இதுக்கு மேல நீங்க ஏதாச்சும் பேசுனீங்கன்னா எனக்கு பயங்கர கடுப்பாயிரும் அப்படின்னு சொல்றாங்க Rohini. So sorry sorry okay okay அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. கொஞ்சம் அமைதியா இரு ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்றாரு, என்ன மனோஜ் இப்படியாடா அங்க போய் பேசுவ, கொஞ்சம் கூட உனக்கு சென்ஸே இல்லையாடா, அவங்க என்ன ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க, நான் அந்த பையனை பார்த்து பேசுறேன்னு சொன்னா கூட சரியா இருக்கும்டா, இப்படி எல்லாம் போய் பேசலாமா மனோஜ்? டேய் முதல்ல போது நிறுத்துடா அம்மா, பேசாம இருக்க சொல்லுமா எல்லாத்தையும், என்னால முடியலம்மா, வலி தாங்க முடியல, பயங்கரமா அடிச்சுட்டாங்கம்மா. ஏன் மனோஜ் ரொம்ப வலிக்குதா உனக்கு? ஆமாம்மா ரொம்ப வலிக்குதுமா, மா சேர்ல உட்கார வச்சு கட்டி வச்சு என்னை சுத்தில நின்னுக்கிட்டு கும்மு கும்முன்னு கும்முனானுங்கம்மா, இதுல வேற சேரோட வேற கீழே தள்ளி விட்டுட்டு வேற போயிட்டானுங்கம்மா, தலையில எல்லாம் எனக்கு அடிபட்டுருச்சு, கையில எங்கேயுமே தொட முடியலம்மா, உடம்புல பயங்கரமா வலிக்குதுமா, என் பையனை போட்டு இப்படி அடிச்சிருக்கானுங்களே, அவனுங்களா நல்லா இருப்பானுங்களா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும் போதே, ஏ விஜயா கொஞ்சம் அமைதியாரு, அந்த குடும்பத்துல என்ன ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க, இவன் போய் எப்படி பேசிட்டு அப்புறம் அடி வாங்காம நல்லா வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டு அனுப்பிச்சு விடுவாங்க. அங்கிள் நீங்களும் சூப்பரா பேசுறீங்க அங்கிள் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அதை பார்த்து முறைக்கிறாங்க ரோஹிணியும் விஜயாவும். சரி சரி எல்லாரும் சும்மா நின்னுட்டு இருந்து என்ன பண்றது, அவனை கூட்டிட்டு போய் படுக்க வைங்க, டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தியாடா மனோஜ்? ஆ போயிட்டு வந்தாச்சுப்பா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். முத்து சொல்றாரு, இவனை கொஞ்சம் வாய கட்டுப்பாடா இருக்க சொல்லுப்பா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தானா எல்லா பக்கம் வாங்கி கட்டிட்டு தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிடா விடு விடு, டேய் மனோஜ் இனிமேல் அந்த பக்கம் போயிடாத, இவன் விஷயத்துல தலையிடாத, எல்லாம் முத்து பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லவும், அப்பா அம்மா மாட்டுனா எனக்கு என்ன, மாட்டாட்டி எனக்கு என்ன, ஐயோ முதல்ல நான் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் படுத்துக்கிறாரு. இதெல்லாம் கேட்ட விஜயாக்கே மனசு கஷ்டமா இருக்குது. என்னடா இது, நம்ம வளர்த்த பையன் இப்படி பேசுறான், ஆனா இந்த முத்துவும் மீனாவும் நமக்காக இத்தனை பாடுபட்டு செய்யறாங்க அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் கொஞ்சமா மனசும் மாற ஆரம்பிக்கிறாங்க. முத்து மேல அன்பும் வர ஆரம்பிக்குது விஜயாக்கு. ஸ்ருதி சொல்றாங்க, ஒரு வழியா நம்ம பேச்செல்லாம் கேட்காம சக்சஸா நல்ல ஒரு அடியா வாங்கிட்டு வந்திருக்கிறாரு மனோஜ், இனிமேல் இந்த விஷயத்துல தலையிட மாட்டாரு முத்து, நீங்க நல்லா ஃப்ரீயா உங்க வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. இப்போ முத்து என்னடா ஆச்சு அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அப்பா பேசியிருக்கேன்ப்பா, அந்த தீபன் வீட்டுல போய் பேசினேன், ஒன்னும் புடி கொடுக்கற மாதிரி இல்ல, நான் தீபன் கிட்ட நேரா பேசினாதான்ப்பா எதுனாலும் தெரியும், பாக்கலாம், ரதி வீட்லயும் ஒரு வாரம் டைம் கேட்டுட்டு வந்திருக்கேன், என்ன நடக்குதுன்னு பாக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அண்ணாமலை சொல்றாரு, சரிடா எப்படியாச்சும் இந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சு விட பாருவோம், அம்மா பயந்துகிட்டே இருக்காடா அப்படின்னு சொல்லவும், அதுக்குதான்ப்பா என்னோட வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு மும்முரமா இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன்ப்பா, கவலைப்படாம இருக்க சொல்லுங்கப்பா அம்மாவா, நான் பாத்துக்கிறேன் எல்லாம் அப்படின்னு சொல்றாரு முத்து. அப்படியே முத்துவே பாத்துட்டு இருக்கிறாங்க. முத்துவும் அப்படியே விஜயாவை பாத்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படியே மனசுக்குள்ள பேசிக்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பாத்துட்டு இருந்த நம்ம மீனா, இதுதான் அம்மா புள்ள பாசம் போல இருக்கு, என்னதான் அவங்க அம்மா திட்டினாலும் சரி அவருக்கு அவங்க அம்மா மேல ரொம்ப பாசம் அதிகம், அதே மாதிரி எப்படியாச்சும் அத்தையும் இவர்கிட்ட அன்பா பேச ஆரம்பிச்சிட்டாவே போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க மீனா. இப்படிதான் இந்த எபிசோடு நகரும்னு நினைக்கிறேன்.